ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நல்லா இல்லை. வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, என்னன்னு தெரியல, இந்த கல்யாணத்தப்ப கொஞ்சம் அவளை மறு வீடு போவோம்ல, ஸோ அங்கே போகும்போது ஒரே ஒரு ஜூஸ் வாங்கி குடித்தேங்க. அப்படியே நம்மளை கேட்ச் பண்ணிடுச்சு. நம்மளோட குரல் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். சரி, நானும் இந்த கல்யாண வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சுட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு பார்த்தா நம்ம வாய்ஸ் போனது தான் மிச்சம். ஸோ நீங்கள்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற காரணத்தின் அடிப்படையில் சுடு தண்ணியை குடிச்சிக்கிட்டே உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். புரிஞ்சவங்களுக்கு சரி, புரியாதவங்களும் மன்னிச்சுக்கோங்க. வாய்ஸு ரொம்ப என்னால் கஷ்டம். நான் இப்போ உங்ககிட்டயே கத்தி பேசிகிட்டு இருக்கேன். என் வாய்ஸை கேட்க எனக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள்லாம் என்னை மனதில் கருதி மன்னித்து விட்டு அந்த வீடியோவை போய் நாங்கள் என்னெல்லாம், ஏன்னா அப்படியே வச்சுட்டும் இருக்க முடியல. ஸோ இன்றைக்கி கல்யாண வீ சாரி ரிசப்ஷன் வீடியோவை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு நலங்கு வைப்போம்ல, ஸோ அப்போ வச்சது தாங்க. நலங்கு வச்சு அவளை சத்திரத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவள் இந்த சாரீ தான் கட்டியிருந்தா. ரொம்பவே அழகாக இருந்தா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தா. அதுக்குள்ளே நம்ம ரெடி ஆகிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ரெடி ஆகிட்டு இருந்தா மாப்பிள்ளை எங்கேருந்தான் வந்தாருன்னு தெரியலங்க. அவளை கையோடு கூட்டிகிட்டு போகவே வந்துட்டார். இவர் தான் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன, விளக்கு வைக்க அவளை கூப்பிட்டு போனோடனே நம்ம ரெடி ஆகணும்ல. என்னோடய அவுட்ஃபிட்டை நீங்கள் ஆல்ரெடி எப்பயோ பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹேர் ஸ்டைலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பர்சனலி பிடிச்சிருந்துச்சி. வாங்க சுற்றி பார்க்கலாம். ரிசப்ஷன் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அழகழகான டெக்கரேஷன்ஸ்லாம் பலமாக பண்ணியிருந்தாங்க. இந்த பொம்மையை என் பசங்க விட்டு வைக்கலைங்க, பிச்சு எடுத்துட்டாங்க. பார்ப்பீங்க அந்த அளவுக்கு இருந்துச்சு. இவ தான் ரிசப்ஷனில் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப வெயிட்டாகவும் இருந்துச்சு. எப்படி தான் ஹேண்டில் பண்ணிவிட்டு அவள் நின்றுட்டு இருந்தான்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக மைல்டான கலர் சூஸ் பண்ணியிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. மாப்பிள்ளை சார் வேறு, அதுவும் நம்ம வேற வந்த வேலையை பார்க்கணுமா இல்லையா? ஸோ அந்த வேலையை பார்க்க தாங்க நான் ஃபஸ்ட்டு போயிட்டேன். ஆனால் சாப்பாடை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணுங்க. நீங்கள் என்னென்ன நினச்சிக்கோங்க, சாப்பாடு எல்லாமே தரமாக இருந்துச்சு. பட் ஆனால் வெத்தலை பாயாசம் வெத்தலை பாயாசம்னு நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனால் இந்த கல்யாணத்தில் நான் மறக்கவே முடியாது பார்த்தீங்கன்னா வெத்தலை பாயாசம் தாங்க. நான் கூட ஏதோ அது என்னது ஒரு தந்தூரி மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க, அதை டிப் பண்ணி சாப்பிட்றதுன்னு நினச்சேன். கடைசியில் வெத்தலை பாயாசம் தாங்க இந்த ரிசப்ஷனோட ஹைலைட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தரமாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கூட வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்னெல்லாம் நடந்துச்சுன்னா, டான்சர்ஸ் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. என் அதாவது என்னோடய பேரு கால் உடஞ்சி உடஞ்சி உட்காந்துருந்த அப்படி என்னன்றது நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஆமாங்க, சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஸோ சார் தையல் போட்டு உட்காந்துட்டு இருந்தார். குயிலை பிடிச்சி குண்டில் அடித்து கூவ சொல்லுகிற உலகம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவர் நான் கலாய்ச்சோடனே எப்படியோ ஒரு இடத்துல உன்னை இப்பயாவது உட்கார வைக்க முடிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரம ஆனந்தம் இந்த கரடி வாயனுக்கு.
என்னென்னா, ஒரு பக்கம் பார்த்தா ரிசப்ஷன் போயிட்டே இருந்துச்சு, ரொம்பவே என்ன சொல்கிறது சவுண்டாகவும். அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. வாங்க சொல்கிறேன் என்னன்ட்டு. நான் இங்கே டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும் போது ச மேடம் போயிட்டு கதவுக்குள்ளே கையை விட்டு கையை உடச்சிட்டு வந்துட்டாங்க. அதாவது ரொம்பவே பெண்ட் ஆயிடுச்சு. அதை செஞ்சது யாருன்னா பக்கத்தில் இருந்த செவ்வாழை தான். ஆமாங்க, அதாவது ஒரு முறை நடந்தால் அது தப்புன்னு சொல்லலாங்க. ரெண்டு முறை கையை நசுக்கிட்டாங்க. ஒரே ஏரியா, அதே டோரு, அதே கை. அதை ரொம்பவே பார்க்கவே அவளை பார்க்க கஷ்டமாக இருந்துச்சு. அவள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே துடிச்சு போயிட்டா. சரி அவளை அவள் நம்மளும் அப்படின்ற மாதிரி காட்டிட்டா. அப்புறம் அவள் தெரியாமல் பண்ண தப்புக்கு நம்ம அப்புறம் குத்துற மாதிரி ஆகிடும்ல. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே நார்மல் ஆகிடுவோம் சொல்லிவிட்டு அவள் மனசை நார்மல் ஆக்கணும். அதுக்கப்புறம் அவளை ஒரு வழியாக வீட்டுக்கு அமுச்சிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன நினச்சிக்கோங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள்ளை வீடு இவ்வளோ ஹாப்பினஸ்ஸும் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்களான்ட்டு. நானும் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்கேங்க. சும்மா ஒரு மாப்பிள்ளை பொண்ணு ஆடுவாங்க, வருவாங்க, நிற்பாங்க, சும்மா லைட்டாக அப்படி பண்ணுவாங்க, அவ்வளோதான் நான் பார்த்தது. ஆனால் மாப்பிள்ளையோட ஒட்டு மொத்த ஃபேமிலியுங்க, நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, ஒட்டு மொத்த ஃபேமிலியும் நான் ஆடினதை நான் பார்த்தேங்க. கிட்டத்தட்ட டிஜேனா எவ்வளோ நேரம் போடுவாங்க? ஒரு one hour maximum one hour இல்லை ஒன்றரை மணி நேரம் போடுவாங்க டிஜேனா. ஆனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கங்க டான்ஸு. கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணிக்கு தாங்க பன்னெண்டரை மணிக்கு தாங்க அந்த டிஜேவே முடித்தாங்க. ஏன்னா மாப்பிள்ளையோட ஃபேமிலி வந்து டிஜே ஃபேமிலின்றது எனக்கு அப்போ தாங்க தெரியும். என்ன பன்னெண்டரை மணி வரைக்கும் டிஜே போட்டு ஒருத்தருக்கும் எனர்ஜி வந்து லோவே ஆகலைங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு அவ்வளோ பேர் சும்மா இறங்கி குத்து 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 குத்துன்னு குத்துறாங்கங்க. செம்ம குத்துங்க. என்னால் ஒரு லெவலுக்கு மேலே ஃபோனில் ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப ஃபுல் ஆகிடுச்சா, எடுக்க முடியலங்க. நிறைய கேப்சர்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, பட் பண்ண முடியல. நானும் செம்மையாக இறங்கி கொடுத்துறேன். பட் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவங்க அவங்க அவங்க வீட்டாள் எங்கள் வீட்டாளுன்னு அப்படிலாம் அவங்க யாருமே வேற்றுமையை பார்க்கவே இல்லைங்க. வச்சு செஞ்சாங்க. மாப்பிள்ளை வீடும் சரி பொண்ணு வீடும் சரி சலிக்காமல் ஆடினோம். பட் அதிகபட்ச பாயிண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு தாங்க நான் தருவேன். உண்மையாக எந்த இடத்துலையும் நான் இதை பார்த்தது கிடையாது. பொண்ணு வீடுனா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பையன் வீடுனா ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஒரு வேளை சொந்தம் பந்தோன்றனால அப்படி இருக்குமோ என்னன்னு தெரியல. ஆமாங்க, மாப்பிள்ளை எங்கள் வீட்டு சொந்தம் தான், அதாவது எங்கள் சித்தியோட சொந்தம். ஸோ அதனால் அப்படி இருந்துச்சான்றது எனக்கு தெரியல. பட் அப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை வீடு ஹாப்பியாக ஜாலியாக அப்படி நான் பார்த்ததுல ரொம்பவே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. ஏன்னா என் தங்கச்சி நல்லா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் தேடி போயிருக்கா, அவளை அந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு மாமியாருங்க, அவ அவளோட மாமியார் செம்மையாக இறங்கி குத்துனாங்க. அப்புறம் அவங்க அண்ணா, அவங்க அண்ணன் தம்பி அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இவளும் அந்த சந்தோஷத்தை. ஆனால் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இவளுக்கு ஆட தெரியாது, அதுதான் மேட்ரு. ஏன்னா இவளுக்கு ஆட தெரியல, மாப்பிள்ளையும் இப்படி அப்படின்னு ரொமான்ஸை வச்சு அப்படி இப்படி பண்ணுறாரு. அவளை வெக்கப்பட்டு நிற்கிறாளே தவிர்த்து அவளுக்கு ஆடவே வரல. ஒரு கட்டத்தில் எப்படியோ டிபிக்கி டிபிக்கின்னு ஆட விட்டாங்க. ஒரு கட்டத்தில் நல்லாவே ஆடினா. அது மட்டும் இல்லைங்க, அவள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறா. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் அவள் வந்து ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் நல்லது கெட்டது எல்லாமே வரும். ஏன்னா கல்யாண லைஃப்ன்றது யாருக்குமே ஈஸியானதெல்லாம் கிடையாதுன்றது வாழ்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவள் எல்லா இன்பத்தையும் சரி எல்லா துன்பத்தையும் சரி சகிச்சுக்கிட்டு ஹாப்பியாக அதை எப்படி கொண்டு போகிறான்றது தாங்க அவள் கையில் இருக்குது. ஆமாம், என் தங்கச்சி நல்லபடியாக கொண்டு போயிடுவான்னு நான் நினைக்கிறேன். அதே ஹாப்பினஸோடையும் அதே சந்தோஷத்தோடையும் அந்த ஃபேமிலியோட அவள் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணுன்றது இந்த அக்காவோட பெரிய என்ன சொல்கிறது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு வச்சுக்கலாம், இல்லை பிளெஸ்ஸிங்காக. ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பெரிய மனுஷி ஆயிடுவோம். ஸோ அது பண்ண வேண்டாம், அவள் ஹாப்பியாக இருக்கட்டும். அப்புறம் லாஸ்ட்டாக எண்டிங் பாட்டு போட்டாங்கங்க, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்ட்டு அந்த லெவலில் இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப சூப்பரான ஃபேமிலி, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ரிசப்ஷனு. ஸோ நாளைக்கு கல்யாண வீடியோவை நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட்டு மேரேஜ் வீடியோ தாங்க. தொண்டை சரியில்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வாய்ஸ் ஓவர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.